பாமக எங்கே ஸ்கோர் பண்ணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாக்குகள்லாம் வந்து ஒரு 30-40 தொகுதிகளில் குமிச்சிருக்கு. அதாவது 30,000 40,000 அந்த மாதிரி குமிச்சிருக்கும் போது அந்த இடத்துல இந்த கேண்டிடேட்ஸை நிற்க வச்சு, அந்த இடத்துல வலுவான மற்ற கேண்டிடேட்ஸை நிற்க வச்சு இந்த வாக்குகளை அள்ளினாங்கன்னா அந்த இடத்துல சக்ஸஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஒரேடியாக நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரி எல்லா இடத்துலையும் பரவலாக 8,000 வாக்குகள் இருக்குது, பிரயோஜனம் இல்லை. கூட்டணி வச்சா தான் பிரயோஜனம், அது கூட்டணி வைக்கலைன்னா பிரயோஜனம் இல்லை. அதை தான் வந்து நாம் தமிழர் கட்சி சொல்லிருக்கிறாரு. இன்னும் 28ஆம் தேதி மீட்டிங் போட போகிறோம், நாங்கள் வந்து 100 கேண்டிடேட் அறிவிக்க போகிறோன்னு வேறு அவர் வேறே பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவர் விஜய் வேறே பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா திருமாவளவன் வேறு என்னமோ 30ஆம் தேதி என்னமோ என்னது மீட்பு கூட்டமாக, ஜனநாயக உரிமை மீட்பு கூட்டமாக, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ண போகிறேன். ஜனநாயக உரிமை மீட்பு கூட்டம்னா ஒன்றுமே இல்லை, முஸ்லீம் வாக்குகளை மட்டுமே பிரதானப்படுத்தி, முஸ்லீம்களை மட்டுமே பிரதானப்படுத்தி பண்ணுறது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசின்னு இருக்கும்போது பாமகவுக்கு இந்த மாதிரி சில கான்ஸ்டிடியூன்சிஸ் தான் அவங்களுக்கு இருக்குது. சவுத்துலலாம் ஒன்றுமே கிடையாது. திண்டுக்கல்லாம் நீங்கள் பார்த்தீங்களே, இப்போ கூட கொடுத்தாங்களே, ஒன்றும் நடக்கல அங்கெல்லாம்.